ஆக ஒரே ஒரு வார்த்தை, நோக்கம் இருக்கணும், அது ஒரு லட்சியம் இருக்கணும். என்ன லட்சியம்னா, உன் தினமும் உன் திருவடியை உருகி தியானிக்க அருள் செய்யணும். இதே கேட்டுக்கிட்டு இருக்கணும் தினமும். பாவி மனசு உருக மாட்டேங்குதாப்பா, கருங்கல் மாதிரி இருக்குது, உருக்கலையே, அனல்பட்ட மெழுகுது போல் உருக்கணும். அதுக்கு என்ன வேணாம், உன் திருவடியே அந்த அறிவை தரும், உன் திருவடியே அந்த உருகும் தன்மை தரும். எந்த அளவுக்கு உருகுறானோ, உருகத்துக்கு நீ தான் யார் செய்யணும். அது ஓயா மேலே குற்றம் இல்லை, ஓ மேலே தான் குற்றம். உருகி தியானிக்க நினைக்கிறேன், கண்ணீர் வரணும், கண்ணீர் வர்றதுக்கு அப்போ உருகி தியானிப்பதுக்கு நீ அறிவாக இருக்கணும், நீ தான் எனக்கு உணர்த்தணும். நான் உருகிறேன்னா ஓயா மேலே குற்றம் இல்லை, ஓ மேலே குற்றம். நான் உன் தினமும் காலையில் ஒன்று நினச்சேன், காலையில் எந்திரிக்கும் போதே முருகா, அகத்தீசா, திருமூல தேவா, ராமலிங்க சாமி நினைக்கிறேன். ஆனால் பல பிரச்சனைக்கு வந்திருக்கு, அதுக்கு நீ தான் குற்றம், ஓமே தான் குற்றம், ஓமே தான் கேஸ் போடுவேன். ஆக நீ என்ன செய்யணும், நான் எந்திரிக்கும் போதே எனக்கு உணர்த்தணும். நாம் நாம சொல்லாமல் எந்திரிக்கக்கூடாது. என்ன செய்யணும், ஊர் இல்லாதானும் படத்தில் வீட்டில் இல்லாத அவங்களுக்கு தெரியும், அவங்க இல்லாத எல்லாரும் தெரியும், தெரியாமல் தெரியும். குடும்பத்திற்குமே என்ன கவலைப்படாத. காலை வீட்டில் இருக்கும்போது எந்திரிக்கும் போது அகத்தீசா, திருமூல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அப்படி எந் எந்திரிக்கும் போதே என்று நீ வரக்கூடிய அன்றைக்கு பிரச்சனை வரும். அப்போ கேட்கணும், நான் இன்றைக்கே சொல்லலைன்னா உன் மேலே தான் குற்றம். இன்றைக்கி காலம்பரை நான் ஓ அகத்தீசா நந்தீசான்னு சொல்லாமல் எந்திரிச்சிட்டேன், என் உலக நாட்டை போயிட்டேன். ஆனால் அதுக்கு நீ தான் குற்றம். இன்னமேட்டு நான் உனக்கு இப்போ கட்ட உனக்கு நான் உத்தரவு வர்றேன், நான் காலையில் எந்திரிக்கும் உன் நாம சொல்லணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அப்படி அவரே கேட்கணும். தினமும் நாமத்தை சொல்லாமல் எந்திரிக்கக்கூடாது. அப்படி மறந்து எந்திரிச்சாலும் அது நீ நீ அடே நான் உனக்கு உதவி செய்யணும்டா, உன் வினை தாண்டா உன்னை விடப்படுது. காலமே எந்திரிக்கும் போது அகத்திய சான்றோர் உன்னை சொல்ல விடாத இருக்கிறது நீ செஞ்ச பாவம்னா. நான் செஞ்ச பாவம் உண்மைதாயா, நான் பாவம் செஞ்சதான், இதுவரையிலும் பாவம் செஞ்சதான். ஆனாலும் மேலும் உன் திருவடியை துணை கொண்டு பாவம் செய்யாத இருக்கு. பாவம் என்பதுனா நான் தாய்மை கொடுத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், நான் பிறர் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறர் மதிக்க கற்றுக் கொடுக்கட்டுவதே அறிவு வேணும். ஆக தினம் தினமும் உன் திருவடியை நினைச்சு தான் எந்திரிக்கணும். அப்போ தவறினால் ஏமேல குற்றம் இல்லை. ஆக அதுவும் நீ உணர்த்த வேண்டும். உருகி தியானிக்க நீயும் உணர்த்த வேண்டும். என்னை சார வேண்டும், என் உணர்வோடு உணர்ச்சி கலக்க வேண்டும். இந்த பாவையை பாரு என்று காலையில் கொதிக்கணும். படுக்கும்போது முருகா முருகா அகத்தீசா அகத்தீசான்னு ஒரு பன்னெண்டு முறை சொல்லி தான் படுக்கணும். எந்திரிக்கும் போது அட மறந்துட்டான் சரியா, அவர் ம மறந்துட்டப்பா, இப்போ நான் பிள்ளை குட்டிக்காரப்பா, கடன் சுமை இருக்கப்பா, நான் தடுமாறுறப்பா, சொல்ல முடியலப்பா, இப்போ அதை பற்றி பரவாயில்ல. அட பத்து மணிக்கு ஒம்பது மணி வேலை செய்யும்போது அகத்தீசா, திருமூல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, முருகான்னு ஒரு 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 நாளைக்கு அஞ்சு பேர்த்த கூப்பிடுறா. அப்பயே அவன் ஞானி தான்.